ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இன்ஸ்டண்ட்டாக வீட்டிலையே ரெடி பண்ணக்கூடிய Dosavariety தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் மாவு அரைச்சி புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். ஹெல்த்தியான தோசை வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கூடவே அதுக்கு அட்டகாசமான ஒரு சட்னியும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இது ஒரு 250 கிராம் இருக்குங்க. நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதோட 3/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இது ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊறட்டும். நீங்கள் தண்ணி ஊற்றின உடனேயும் கலந்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி நீங்கள் தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டாலே போதும், அதுவே நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைஞ்சி வந்துருங்க. நம்ம கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ரவை நல்லா தண்ணியை பூரா அப்சர்வ் பண்ணியிருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாங்க. தோசை மாவு அளவுக்கு உங்களுக்கு தேவையான பதத்துக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். மாவு நல்லா ரெடி ஆயிரும். அதுக்குள்ளே நம்ம சட்னியை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இது இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செய்யக்கூடிய சட்னி, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. 2 பல்லாரி வெங்காயம், 4 தக்காளி, 3 வெள்ளைப்பூடு, காரத்துக்கு தகுந்த அளவு வரமிளகாய், இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி முதல்ல நம்ம வதக்காமல் அப்படி பச்சையாகவே அரைச்சி வச்சுக்கலாங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணும்போது இது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி நல்லா வெங்காயம் தக்காளி வாசனையோடு சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி சட்னி நம்ம வதக்காமலே அரைக்கும்போது இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் தோசைக்கு அது நல்லா புளிப்பு, உப்பு, உரப்பு சேர்ந்து நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ மாவை நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நைஸாக வேணும்னாலும் ஊற்றிக்கலாங்க, இல்லை கொஞ்சம் திக்காக வேணும்னாலும் இந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கலாம். தோசை நல்லாவே எடுக்க வரும், டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு அரைச்சி புளிக்க வைக்காமல் சட்டுன்னு ரெடி பண்ணிய இந்த Dosavariety உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.